ஈழத்தமிழர்களை பொறுத்தமட்டில் மிக நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வினை anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. அது என்ன அறிவிப்பு என்று பார்த்தால், யுத்த காலத்தில் முறையற்ற விதத்தில் இலங்கையில் இருந்து வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றிருந்த ஈழத்தமிழர்கள் மீண்டும் தாயகம் திரும்பி தங்களுடைய சொந்த ஊரில் சுதந்திரமாக வாழலாம் என்ற அறிவிப்பாகத்தான் அது காணப்படுகின்றது. உண்மையிலேயே உயிர் அச்சுறுத்தல் காரணமாக இலங்கையில் இருந்து புலம்பெயர்ந்த தேசத்திற்கு தப்பிச் சென்றிருந்த ஒருவர் மீண்டும் தாயகம் திரும்பி தன்னுடைய சொந்த ஊரில் சுதந்திரமாக வாழலாமா என்று ஒரு கேள்வி முன்வைக்கப்படுமாக இருந்தால் அதற்கு ஆம் அல்லது இல்லை என்று ஒற்றை வரியில் பதில் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் தற்பொழுது அறிவித்திருக்கின்ற அறிவிப்பானது anura அரசாங்கத்தின் கொள்கை ரீதியான அறிவிப்பாகத்தான் காணப்படுகின்றது. இந்த அறிவிப்புக்கு பின்னால் அதிகளவிலான சட்ட சிக்கல்கள் மற்றும் நடைமுறை சிக்கல்கள் காணப்படுகின்றது. அவ்வாறு என்ன சட்ட சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்கள் இந்த விடயத்தில் இருக்கின்றது என்பது சம்பந்தமாகவும், உண்மையிலேயே இந்த விடயத்தில் anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் சொல்ல வருவது என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil Report. எமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உள்நாட்டு யுத்தத்தின் போது உரிய ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படாமல் அல்லது முறையற்ற விதத்தில் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றவர்கள் மீண்டும் தாயகம் திரும்புகின்ற போது எந்த விதமான இடையூறுகளையும் தாங்கள் ஏற்படுத்தப் போவதில்லை என்று anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. இந்த அரசாங்கத்தின் சார்பில் இந்த அறிவிப்பினை யார் விடுத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபாலா என்கின்ற அமைச்சரே இந்த அறிவிப்பினை விடுத்திருக்கின்றார். அவர் அந்த அறிவிப்பில் மேலும் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக யுத்த கால பகுதியில் இலங்கையில் இருந்து ஏராளமானவர்கள் புலம்பெயர்ந்த தேசங்களுக்கு தப்பிச் சென்றுள்ளார்கள். அவ்வாறானவர்கள் மீண்டும் தாயகம் திரும்பி தங்களுடைய சுமூகமான வாழ்க்கையை வாழ விரும்புகின்றார்கள். அந்த வகையில் தங்களுடைய அரசாங்கம் இதற்கு வழி சமைத்து கொடுக்கின்றது. குறிப்பாக கடந்த காலங்களில் இவ்வாறு புலம்பெயர்ந்த தேசங்களில் இருந்து இலங்கைக்கு வந்திருந்தவர்கள் விமான நிலையங்களில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதும் அவர்கள் கைது செய்யப்பட்டதுமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் இனிவரும் காலங்களில் அவ்வாறான சம்பவங்கள் நடைபெறாது என்றும், குறிப்பாக இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று புலம்பெயர்ந்த தேசங்களில் மிக நீண்ட காலமாக வாழ்ந்திருந்த ஒருவர் மீண்டும் தாயகத்துக்கு திரும்புவாராக இருந்தால் அவர் திரும்புகின்ற போது, அதாவது விமான நிலையத்தில் அவருக்கு எந்த விதமான இடையூறுகளும் ஏற்படுத்தப்பட மாட்டாது. அதற்கு ஏற்ற சட்ட திருத்தங்கள் அல்லது நிபந்தனைகளை அந்த சட்டத்திற்குள் புகுத்துவது சம்பந்தமான நடவடிக்கைகளை தாங்கள் முன்னெடுத்து வருவதாகவும், குறிப்பாக குடிவரவு குடியகல்வு சட்டத்தில் சில நிபந்தனைகளை தாங்கள் உட்புகுத்த இருக்கின்றதாகவும், இதற்காக சட்டம் அதிபரிடம் ஆலோசனை பெறப்பட்டிருக்கின்றதாகவும், அவருடைய ஆலோசனை கிடைக்கப்பெற்ற பின்னர் இந்த விடயங்கள் சட்டத்திற்குள் புகுத்தப்படும் அல்லது இந்த நிபந்தனைகள் சட்டத்திற்குள் புகுத்தப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். இதற்கு மேலாக இந்த விடயங்கள் சம்பந்தமாக ஏற்கனவே அமைச்சரவைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், அமைச்சரவையின் ஊடாக இந்த விடயம் சம்பந்தமான உத்தியோகபூர்வ தகவல்கள் இனிவரும் காலங்களில் வெளிப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழுகின்ற ஈழத்தமிழர்களாக இருக்கலாம் அல்லது இலங்கையர்களாக இருக்கலாம், அவர்கள் மீண்டும் தாயகம் திரும்புவதற்கான இடையூறுகளை anurakumara dissanayakaவின் அரசாங்கம் எந்த வகையிலும் ஏற்படுத்தாது என்ற உறுதிப்பாட்டினையும் அந்த அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறான ஒரு அறிவிப்பினை விடுத்திருந்த அந்த அமைச்சர் புலம்பெயர்ந்த தேசங்களிலிருந்து மீண்டும் தாயகம் திரும்புபவர்கள் ஐநாவினுடைய அகதி அந்தஸ்து பெற்றிருந்த சான்றிதழை வைத்திருந்தால் அவருக்கு எந்த விதமான விசாரணைகளோ அல்லது தடுத்து வைக்கின்ற நடவடிக்கைகளோ மேற்கொள்ளப்பட மாட்டாது என்பதனையும் அறிவித்திருக்கின்றார். அந்த வகையில் இந்த அறிவிப்பானது இந்தியாவின் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஈழ அகதிகளுக்கு பொருந்தாது என்றுதான் கூறப்படுகின்றது. ஏனென்றால் இந்தியாவில் இருக்கின்ற அகதிகளுக்கு ஐநாவினுடைய அகதி அந்தஸ்து அல்லது அகதி சான்றிதழ்கள் வழங்கப்படுவதில்லை. அவர்களுக்கு இந்திய அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற அகதிகளுக்கான அடையாள அட்டையை வழங்கப்படுகின்றது. அந்த வகையில் அவர்கள் நாடு திரும்புகின்ற போது எவ்வாறான ஒரு நடைமுறை பின்பற்றப்பட வேண்டும் என்பது சம்பந்தமான அறிவித்தல்களை anurakumara dissanayakaவின் அரசாங்கம் அறிவித்திருக்கவில்லை. இருப்பினும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஈழ அகதிகளை எடுத்து பார்த்தால் அங்கு இருக்கின்ற 100க்கும் மேற்பட்ட முகாம்களில் 58,000க்கும் அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். இந்த முகாம்களை தாண்டி வெளியிடங்களில் குறிப்பாக நண்பர்களுடைய வீடு, உறவினர்களுடைய வீடு, தெரிந்தவர்களுடைய வீடு என்று 33,000க்கும் மேற்பட்டவர்கள் அங்கு வசிக்கின்றார்கள். அந்த வகையில் அங்கு இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் மீண்டும் தாயகம் திரும்பி தங்களுடைய சொந்த ஊரில் வாழ்வதற்கான விருப்பத்தினை தெரிவித்து வருகின்றார்கள். இருப்பினும் குறிப்பிட்ட தொகையிலான மக்கள் மீண்டும் தாயகம் திரும்புவதற்கு அல்லது மீண்டும் இலங்கை திரும்புவதற்கு அவர்கள் விருப்பம் தெரிவிக்கவில்லை. இவ்வாறு விருப்பம் தெரிவிக்காதவர்கள் யார் என்று பார்த்தால் அவர்கள் இந்த அகதி முகாம்களின் மூன்றாம் தலைமுறையினராக காணப்படுகின்றார்கள். குறிப்பாக இங்கிருந்து அகதிகளாக சென்று அவர்களுடைய மூன்றாம் தலைமுறையினராக காணப்படுகின்றார்கள். அவர்கள் இந்தியாவிலேயே வாழுவதற்கான விருப்பத்தினை தெரிவித்திருக்கின்றார்கள். இருப்பினும் ஏராளமானவர்கள், அதாவது பெருந்தொகையிலானவர்கள் மீண்டும் ஈழத்திற்கு வந்து தங்களுடைய சொந்த இடத்தில் அல்லது தங்களுடைய உறவினர்களுடன் வாழுவதற்கான விருப்பத்தினை தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்தியாவில் இருக்கின்ற ஈழத்தமிழர்களையும் வரவேற்பதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக anurakumara dissanayakaவின் அரசாங்கம் கடந்த காலங்களில் அறிவித்திருந்தது. குறிப்பாக வடக்கு மாகாண ஆளுநராக இருக்கக்கூடிய வேதநாயகனும் இந்த அறிவிப்பினை பலமுறை விடுத்திருக்கின்றார். அதற்கான நடைமுறைகளை தாங்கள் பின்பற்றி வருவதாகவும் அதற்கான செயற்திட்டங்களை முன்னெடுக்க தயாராக இருப்பதாகவும் அறிவித்திருந்தார். இருப்பினும் தமிழகத்தில் இருக்கின்ற ஈழ அகதிகளை மீண்டும் தாயகத்திற்கு அழைத்து வருவதற்கான நடைமுறை சாத்தியமான செயற்பாடுகள் எதுவும் இதுவரை முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. குறிப்பாக அவர்கள் இங்கு வருவார்களாக இருந்தால் அவர்கள் தங்குவதற்கான இடங்கள் வேண்டும், அவர்களுக்கான தொழில் வேண்டும், அவர்களுக்கான கல்வி வென்றும், அவர்களுக்கான பதிவு சான்றிதழ்கள் வென்றும், அவை எல்லாவற்றையும் இந்த அரசாங்கம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகின்றது என்பது சம்பந்தமான தகவல்கள் இதுவரை வெளிப்பட்டிருக்கவில்லை. அந்த வகையில்தான் இந்தியாவில் இருக்கின்ற ஈழ அகதிகள் மீண்டும் தாயகம் திரும்புவதற்கு தயாராக இருக்கின்ற போதிலும் அவர்களை வரவேற்பதற்கு இந்த anurakumara dissanayakaவின் அரசாங்கம் தயாராக இருக்கின்றோம் என்று கூறுகின்ற போதிலும் இந்த விடயங்கள் இதுவரை நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கவில்லை. India தமிழகத்தினையும் தாண்டி புலம்பெயர்ந்த தேசங்களில் லட்சக்கணக்கிலான ஈழத்தமிழர்கள் வசித்து வருகின்றார்கள். அவ்வாறு வசித்து வருகின்றவர்களும் தங்களுடைய சொந்த இடத்திற்கு அல்லது சொந்த ஊருக்கு சென்று வாழ வேண்டும், தங்களுடைய உறவினர்களுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்ற விருப்பத்தினை தெரிவித்து வருகின்றார்கள். இருப்பினும் அவர்கள் மீண்டும் இலங்கை வருவதற்கு சில நடைமுறை சிக்கல்கள் காணப்படுகின்றது. குறிப்பாக அவர்கள் இலங்கையிலிருந்து வெளியேறிய முறையே அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கான சவாலாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த anurakumara dissanayakaவின் இந்த புதிய அறிவிப்பானது India தவிர்ந்த ஏனைய புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழுகின்ற மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையுமா என்று பார்த்தால் அதுவும் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் anurakumara dissanayakaவின் அரசாங்கத்தின் அறிவிப்பு என்னவென்றால் குடிவரவு குடியகல்வு சட்டத்திலேயே திருத்தங்கள் அல்லது சில நிபந்தனைகளை உள்ளீர்க்க உள்ளோம் அல்லது உட்புகுத்த உள்ளோம் என்றே அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து ஒருவர் வருவாராக இருந்தால் அவர் விமான நிலையத்தில் எந்த விதமான விசாரணைக்கும் உட்படுத்தப்பட மாட்டார், அவர் கைது செய்யப்பட மாட்டார், அவர் சுதந்திரமாக தன்னுடைய சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்படுவார். அவ்வாறு தனது சொந்த ஊருக்கு செல்லுகின்ற ஒருவர் தனது சொந்த ஊரில் உறவினர்களுடன் சுமூகமாக அல்லது சுதந்திரமாக வாழலாம் என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் காணப்படும். ஏனென்றால் விமான நிலையத்தில் இருந்து அவர்களை விடுவிப்பதற்கான நிபந்தனைகள் அல்லது உறுதிப்பாட்டினையே anurakumara dissanayakaவின் அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. அவர்கள் மீண்டும் இங்கு வாழத் தொடங்குகின்ற போது அவர்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகள், அவர்கள் எதிர்கொள்ளுகின்ற சவால்கள், அவர்கள் எதிர்கொள்ளுகின்ற பதிவுகள் சம்பந்தமான விடயங்களில் எவ்வாறான நடைமுறைகள் பின்பற்றப்படும் என்பதனை இந்த அரசாங்கம் அறிவித்திருக்கவில்லை. அந்த வகையில் உயிர் அச்சுறுத்தல் காரணமாக இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த தேசத்துக்கு தப்பிச் சென்றிருந்த ஒருவர் மீண்டும் இலங்கைக்கு வந்து தன்னுடைய சொந்த ஊரில் வாழ தொடங்குவாராக இருந்தால் இவ்வாறான சவால்களை அவர் எதிர்நோக்க வேண்டியிருக்கும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த விடயத்தில் anurakumara dissanayakaவின் அரசாங்கம் விடுத்திருக்கின்ற இந்த அறிவிப்பானது ஒரு நல்ல தொடக்கமாக அமைகின்றது. ஆனாலும் அதற்கான நடைமுறை சாத்தியமான விடயங்கள் தொடர்பில் ஒரு கேள்விக்குறியாகவே காணப்படுகின்றது. இருப்பினும் குடிவரவு குடியகல்வு சட்டத்தில் திருத்தங்கள் கொண்டு வரப்படுகின்ற போது இந்த விடயங்கள் சம்பந்தமாக anurakumara dissanayakaவின் அரசாங்கம் எவ்வாறான ஒரு அறிவிப்பினை விடுக்கின்றது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அவ்வாறான ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிடப்படுகின்ற போது அதனையும் நீங்கள் எமது தளத்தினூடாக எதிர்பார்க்கலாம். இந்த விடயத்தில் ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமாக இருந்தால் அதனை நீங்கள் கொமெண்டில் தெரிவிக்கலாம். அதற்கு பதில் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.